என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் ஏழாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு எப்படியோ அப்படியே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினொன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது. அப்போஸ்தலர் பதினைந்து பதினைந்து. தனக்கு ஒரு நீதி, பிறருக்கு ஒரு நீதி, இப்படி இருக்க வேண்டுமென்று நினைப்பது சாதாரண மனிதன். தேவனுடைய பிள்ளைகளோ மற்றவர்களுக்கு எப்படியோ அப்படியே தங்களுக்கும் இருக்கட்டும் என்ற சமநிலை பிரமாணத்திற்கு இசைகிறார்கள். பிற இனத்தவரை ஏற்றுக்கொள்ள விரும்பாத யூதர்கள் விருத்த சேதனம் போன்ற கடினமான நுகத்தடியை அவர்கள் மீது சுமத்த முற்பட்டனர். ஆனால் கிறிஸ்துவின் நுகமோ மெதுவாயும் சுமை இலகுவாயும் இருக்கிறது. மத்தேயு பதினொன்று முப்பது. இஸ்ரவேலர் அல்லாதவர்களை கிறிஸ்துவுக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் ஆன்மீக முதிர்ச்சி பெற்ற சீஷர்கள் மிகவும் கவனமாயிருந்தார்கள். அந்த சமயத்தில் எருசலேம் சபையின் பொறுப்பில் இருந்த யாக்கோபு முடிவாக தன் தீர்மானத்தை சொல்கிறார். சீமோனை, பேதுருவை சிமியோன் என்று கூறுகிறார். எனவே நமக்கு கிறிஸ்து பிறந்த சமயம் தேவாலயத்தில் இருந்த சிமியோன் கிறிஸ்துவை புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி என்றது நினைவுக்கு வருகிறது. தவிர ஆமோஸ் தீர்க்கதரிசியும் தேவன் சகல ஜாதிகளையும் வசமாக்கிக் கொள்வார் என்றுரைத்ததை தான் கூற கூறுவதை நிலைநிறுத்தும்படியாக எடுத்து செல்கிறார். மொத்தத்தில் ரட்சிப்பு என்பது பிறப்பாலோ கிரியைகளினாலோ அல்ல, விசுவாசத்தினாலேயேதான் என்பது உறுதி செய்யப்படுகிறது. எருசலேமில் கூடியுள்ள அந்த மூப்பர்கள் சபையில் பர்னபாவும் பவுலும் தங்களை கொண்டு புறஜாதியாருக்குள்ளே தேவன் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் வசனம் பதினை பனிரெண்டு கூட சொல்கின்றனர். மூத்த தலைவர்களான சீமோன் பேதுரு, யாக்கோபு, பவுல் ஆகியோர் கூடியிருந்த எருசலேம் சபை புறஜாதியாரை கிறிஸ்துவுக்குள் ஏற்றுக்கொண்டது. ஆன போதிலும் புறஜாதியார் தேவன் வெறுத்த விக்கிரக ஆராதனை, வேசித்தனம் போன்ற பெரும் பாவங்களுக்கும் உணவு முறையில் யூதர் ஏற்றுக்கொள்ள அஞ்சுகின்றதும் அருவருக்கின்றதுமானவற்றிற்கும் நெருக்குண்டு செத்தது இரத்தம் விலகியிருக்க வேண்டும் என்று தலைவரான யாக்கோபு தீர்மானம் செய்கிறார். மேலும் ஜெப ஆலயங்களில் நியாயப்பிரமாணம் வாசிக்கப்படுவதாலும் பிரசங்கிக்கப்படுவதாலும் ஆலயம் வரும் பிற இனத்தவர் அவற்றை தெரிந்து கொள்ளவும் சிறந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கவும் வாய்ப்பு உண்டு என்று அறிவுறுத்துகிறார். இப்படியாக அன்று பிற இனத்தவர் கிறிஸ்துவுக்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். கிறிஸ்துவுக்குள் இஸ்ரவேலர் என்றுமில்லை, இந்தியர் என்றுமில்லை, உயர்ந்த ஜாதி என்றுமில்லை, தாழ்ந்த ஜாதி என்றுமில்லை. கிறிஸ்துவுக்குள் இஸ்ரவேலர் என்றுமில்லை, இந்தியர் என்றுமில்லை, உயர்ந்த ஜாதி என்றுமில்லை, தாழ்ந்த ஜாதி என்றுமில்லை. ஜெபம். இறைவா, இந்தியனான என்னையும் ஏற்றுக்கொண்டீர், நானும் கூட எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள அருள் செய்யும். ஆமேன்.